விட்டுட்டோம்னா நம்ம பேக் மசில்ஸ் ஃபுல்லாவே ரொம்ப வீக் ஆயிடும். அதுக்கப்புறம் ரெகுலரா எக்ஸசைஸ் செஞ்சாதான் திருப்பி அடுத்த லெவல்ல ப்ராப்ளம் வராம இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணாம விட்டோம்னா அது ரொம்ப பெரிய ஆபத்து. ஆப்ரேஷன் பண்ணினாலும் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே செய்யுங்க. நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஸ்பைன் பேஷண்ட்ஸ்க்காக முதுகெலும்புல தண்டுவடத்துல ஜவ்வு விலகி இல்ல எலும்பு லேசா விலகி அதனால காலுக்கு போற நரம்பு அழுத்தம் ஏற்படுறதுனால கால் மதமதப்பு, இடுப்புல இருந்து காலுக்கு பிடிச்சி சுண்டி இழுக்கிறது, இல்லைன்னா கால்ல பவர் குறையிறது, இந்த மாதிரியான பேஷண்ட்ஸுக்கு கம்ப்ளீட்டா physiotherapy ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரெக்கவரி பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ஃபுல்லா சரி பண்ணி அனுப்பிடுறோம். அப்ப அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போகலாமா, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா ரெகுலரா சில எக்ஸசைசஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ப்ராப்ளம் திருப்பி வரவே வராது. அது என்னென்ன எக்ஸசைஸ் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம். அதே மாதிரி இந்த எக்ஸசைஸ்களை யார் யார் செய்யலாம், யார் யார் செய்யக்கூடாதுங்கிறதும் இருக்கு. பெயின் சிவியரா இருக்கும்போது கண்டிப்பா எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுல வந்து ஸ்ட்ரெச்சிங் மாதிரி போட்டிருக்கோம். அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து இந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். இந்த வீடியோல வர எக்ஸசைசஸ்ல குப்புறப்படுத்து பண்ற எக்ஸசைஸ், மல்லாக்கப்படுத்து பண்ற எக்ஸசைஸ் ரெண்டுமே இருக்கு. அதாவது spinal flexion and spinal extension ரெண்டுமே இருக்கு. ரெண்டு விதமான எக்ஸசைஸுமே செய்யலாம். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இப்ப நான் ஆபரேஷன் பண்ணிட்டா தேவையில்லையா, காலம் முழுக்க எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு அப்புறம் நான் ஆபரேஷன் பண்ணிடலாமேனா, ஆபரேஷன் பண்ணாதான் கண்டிப்பா எக்ஸசைஸ் பண்ணணும். ஏன்னா ஒன்ஸ் நம்ம ஆபரேஷன் பண்ணிட்டு விட்டுட்டோம்னா நம்ம பேக் மசில்ஸ் ஃபுல்லாவே ரொம்ப வீக் ஆயிடும். அதுக்கப்புறம் ரெகுலரா எக்ஸசைஸ் செஞ்சாதான் திருப்பி அடுத்த லெவல்ல ப்ராப்ளம் வராம இருக்கும். ஆபரேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணாம விட்டோம்னா அது ரொம்ப பெரிய ஆபத்து. ஸோ ஆபரேஷன் பண்ணினாலும் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே செய்யுங்க. ஆபரேஷன் பண்ணாதவங்க பெயின் சிவியரா இருக்குன்னா வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு டென் டேஸ் இருந்து கம்ப்ளீட்டா அதை சரி பண்ணிட்டு அதுக்கடுத்து உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் பண்றதுனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. கழுத்து வலியும் முதுகு வலியும் சேர்ந்து இருக்கிறவங்க கழுத்து வலிக்குரிய எக்ஸசைஸ் கொஞ்சம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து இதை செய்யலாம். இல்லைன்னா இந்த குப்புறப்படுத்து தூக்கும் பொழுது, மல்லாக்கப்படுத்து தூக்கும் பொழுது கழுத்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தூக்காம உடம்போட சேர்த்து தூக்கிட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான எக்ஸசைஸ் தான். டெய்லி காலையில முதல்ல என்ன பண்ணுங்க, ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்புறம் டென் டைம்ஸ், ஒரு ஒன் வீக் கழிச்சு ஃபிஃப்டீன் டைம்ஸ், அதுக்கடுத்து டுவெண்ட்டி டைம்ஸ், அந்த மாதிரி ரெகுலரா செய்யுங்க. ஒவ்வொரு எக்ஸசைஸுமே இப்போ நீங்க எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வந்து படுத்துட்டு ஹெட் அண்ட் ஷோல்டர் தூக்குறீங்க அப்படின்னா அதுல வந்து one two three four five ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ண சொல்றோம். நல்லா இந்த மாதிரி ஃபைவ், அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணுங்க, இந்த ஹோல்டிங் டைமையும் ஒரு ஒன் மந்த் கழிச்சு இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஃபைவ் ஹோல்டிங் டைம் டென் ஆக்கலாம், ஃபிஃப்டீன் ஆக்கலாம், டுவெண்ட்டி ஆக்கலாம், சிக்ஸ்டி கூட ஆக்கலாம். அந்த மாதிரி நீங்க குப்புறப்படுத்திட்டு நம்ம ஹெட் அண்ட் ஷோல்டர் தூக்குறது, ரெண்டு காலையும் தூக்குறது, இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது சிக்ஸ்டிலாம் பண்ணும்பொழுது அது டோட்டலாவே கோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் அது மாறுது. இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பக்க விளைவுகளை கொடுக்க போறது கிடையாது. சம் சம்டைம்ஸ் சில பேருக்கு பெயின் சிவியரா இருக்கும், எக்ஸசைஸ் பண்ணும்போது வலி கூடலாம். வலி கூடுச்சுன்னா எக்ஸசைஸ் நிப்பாட்டிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க. வாங்க, பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுவோம். வாங்க, எக்ஸசைஸ் குள்ள போலாம். Thank you.
இப்போ வந்து இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, லோ பேக் பெயினுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, எந்தெந்த சிம்டம்ஸ் இருந்தா எ- எந்தெந்த எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்பைனல் ஃபிளெக்ஷன். ஸ்பைனல் ஃபிளெக்ஷன்னா நேரா படுத்துட்டு பண்ற எக்ஸசைஸ். ஒரு கால் மட்டும் தூக்குங்க. Okay, one two three four five, relax. இப்போ அடுத்து அடுத்த கால். One two three four five. இப்போ ரெண்டு கால் சேர்த்த மணிக்கு ஒரு அளவு தூக்குங்க. One two three four five. Next exercise வந்து ரெண்டு காலையும் குத்துக்கால் மாதிரி வச்சுட்டு அதை அப்படியே செஸ்ட் கிட்ட கொண்டு வாங்க. காலை அப்படியே கையை லாக் பண்ணி லைட்டா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. Very good. One two three four five, relax. இன்னும் ஒருக்கா பண்ணுங்க. One two three four five, relax. அப்புறம் அதே மாதிரி ரெண்டு காலை குத்துக்கால் வச்சுக்கோங்க. காலை ரைட் சைடு திருப்பும் போது கழுத்து லெஃப்ட் சைடு திரும்பணும். One two three four five. அதே மாதிரி காலை லெஃப்ட் சைடு போகும்போது கழுத்து ரைட் சைடு போகணும். One two three four five. ரெண்டு கையும் கீழே மெத்தையில வச்சுட்டு பாதத்தை நிமிர்ந்து பாருங்க. One two three four five, relax. இன்னும் ஒருக்க பண்ணுங்க. நிமிர்ந்து பாருங்க. One two three four five. இந்த எக்ஸசைஸ் வந்து கழுத்து வலி இருக்கிறவங்க பண்ண வேண்டாம். இப்போ வந்து ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் வீடியோ பார்க்க போறோம். ஸ்பைனல் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா குப்புறக்க படுத்துட்டு பண்ற எக்ஸசைஸ். இது வந்துட்டு ரைட் சைடு காலை வந்துட்டு தூக்குங்க, முட்டி மடக்காம மேல ஸ்ட்ரைட்டா தூக்குங்க. One two three four five, relax. இப்போ left side one two three four five, relax. இப்ப ரெண்டு கையும் பின்னாடி வச்சுட்டு ரெண்டு கையும் பின்னாடி மெத்தையில வச்சிருங்க. இப்ப ரெண்டு கால் சேர்த்த மாதிரி தூக்குங்க. One two three four five. Okay, இந்த செட்டை மறுபடியும் பண்ணுவோம். ரைட் சைடு லெக்க தூக்குங்க. One two three four five. Next left side. One two three four five. இப்ப ரெண்டு காலையும் சேர்த்த மாதிரி. One two three four five, relax. இப்ப நெக்ஸ்ட் செட் டூ பார்க்கலாம். இது எப்படின்னா, நம்ம செட் ஒன்ல பண்ணோம்ல, ரெண்டு காலை தூக்கிட்டு அதோட சேர்ந்து கை கழுத்து மூணுமே சேர்ந்த மணிக்கு தூக்கணும். அதாவது யூ ஷேப்ல, போட் ஷேப்ல தூக்குங்க. Okay, one two three four five, relax. இப்போ நம்ம பார்க்க போறது செட் த்ரீ. செட் த்ரீ வந்துட்டு ரெண்டு கையும் செஸ்ட் கிட்ட வச்சுட்டு எல்போ வந்துட்டு பெட்ல ரெஸ்டா இருக்கணும். இப்ப எந்திரிங்க.
ம் one two three four five. Relax. இப்ப இதே பொசிஷனை இன்னும் எல்போவை ஸ்ட்ரைட் பண்ணி எந்திரிக்கணும். எல்போவை ஸ்ட்ரைட் பண்ணுங்க. One two three four five. Relax. இப்போ எக்ஸசைஸ்ல டைப் த்ரீ பார்க்க போறோம். அது வந்து ஐசோமெட்ரிக். ஐசோமெட்ரிக்னா என்னன்னா பாடி எதுவுமே அசையாது, வெறும் மசிலுக்கு மட்டும் நம்ம எக்ஸசைஸ் கொடுக்குறோம். ரெண்டு கையும் முதுகுக்கு பின்னாடி பிளேஸ் பண்ணிக்கோங்க. காலை நல்லா நீட்டிக்கோங்க. இப்ப பின்பக்கமா அழுத்துங்க, வயிறை பின்பக்கமா. One two three four five. Relax. மறுபடியும் அந்த கையை அழுத்துங்க நல்லா பின்பக்கமா. One two three four five. Relax. இப்ப செட் டூ பார்க்க போறோம். செட் டூ வந்துட்டு ரெண்டு காலையும் குத்துக்கால் வச்சுட்டு அதே மாதிரி ரெண்டு கையையும் வயிற்றுக்கு பின்னாடி வைக்கணும். இப்ப நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது இடுப்பும் தூக்கக்கூடாது, காலும் தூக்கக்கூடாது. நல்லா உள்ள ப்ரெஸ் பண்ணுங்க. One two three four five. Relax. இப்ப நம்ம பார்த்த இந்த மூணு எக்ஸசைஸ்ல டைப் ஒன்னும் டைப் டூ, அதாவது spinal flexion, spinal extension, isometric, இந்த மூணு டைப்ல ஸ்பைனல் ஃபிளெக்ஷனும் ஐசோமெட்ரிக் ஒன்னும் த்ரீயும் நம்ம யாருனாலும் எதனாலும் பண்ண மட்டும் எக்ஸ்டென்ஷன் மட்டும் பேர்னிங் சென்சேஷன் இருக்கவங்க பண்ணக்கூடாது. Thank you.